பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் டேபிள் டென்னிஸ் ஒற்றையர் பிரிவு விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா மற்றும் ஸ்ரீஜா பங்கேற்று காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்கள். இந்திய வரலாற்றில் டேபிள் டென்னிஸில் காலிறுதிக்கு முன்னேறியது இதுவே முதல் முறையாகும். இதில் முன்னதாக நடந்த டேபிள் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இரண்டாவது சுற்றில் இந்திய வீராங்கனை மணிகா பத்ரா பிரான்சின் பிரீத்திகாவை வீழ்த்தினார். இதனால் ஒலிம்பிக் டேபிள் டென்னிஸ் போட்டியில் ரவுண்ட் 16 சுற்றுக்கு முன்னேறிய முதல் இந்தியர் மணிகா ஆவார். பின்பு டேபிள் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவு மற்றொரு ஆட்டத்தில் இந்திய வீராங்கனை ஸ்ரீஜா அகுலா சிங்கப்பூரின் ஜியோனை வீழ்த்தினார். இரண்டாவது சுற்றில் 4-2 என்ற ஆட்டக்கணக்கில் வெற்றி பெற்ற ஸ்ரீஜா அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். மணிகா பத்ராவிற்கு பின் ரவுண்ட் 16க்குள் நுழைந்த இரண்டாவது இந்திய வீராங்கனை என்ற பெருமையை ஸ்ரீஜா பெற்றுள்ளார். இவர்கள் சாதித்தால் டேபிள் டென்னிஸில் இந்தியாவிற்கு முதல் பதக்கம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு இந்தியர்களுக்கு கிடைத்துள்ளது. மேலும் வரும் போட்டிகளில் இவர்களது வெற்றியை காண இந்தியர்கள் ஆர்வத்துடன் உள்ளனர். இது போன்ற தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திற்காக தாரணி சிவபாக்கியராஜன்.